வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
டைரக்டரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடிக்க இருக்கும் ஒரு புதிய படத்தை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. ராகவா லாரன்ஸ் அவர்கள் ஹாரர் மூவில காஞ்சனா த்ரீ வரைக்கும் அவரோட மூன்று படங்களும் குழந்தைகளையும் சரி எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்து இந்த மூன்று படங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, முதல் முதல்ல அவர் எடுத்த ஹாரர் மூவி முனி படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. இப்போ ராகவா லாரன்ஸ் அவர்கள் காஞ்சனா ஃபோர் மறுபடியும் எடுக்க போறதா ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. இந்த காஞ்சனா ஃபோர் படத்தை ராகவேந்திரா ப்ரொடக்ஷன் பேர்ல நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் யார் யார் நடிக்கிறார்னு இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வெளியாகலை. இதுக்கு முன்னாடி காஞ்சனா ஃபோர்ல இந்த நடிகர்கள் நடிக்கிறாங்க, அந்த நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னு வெளியான தகவல் எல்லாம் வெறும் வதந்தி. அந்த அப்டேட் நியூஸை யாருமே நம்பாதீங்கன்னு நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த காஞ்சனா ஃபோர் படத்துல கதாநாயகியை மட்டும் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல கதாநாயகியா நடிக்க போறது யாருன்னா மிருணால் தாகூர் அவர்கள். இந்த படத்துல கதாநாயகியா அவங்க நடிக்கிறாங்க. மிருணால் தாகூர் அவர்கள் தெலுங்கு படங்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்க. சீதாராமன், இப்போ வெளியான the family star படத்துலையும் இவங்க கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. The family star படத்துல அவங்க கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்பவே சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த காஞ்சனா போர் படத்துல மிருணால் தாகூர் அவர்கள் கதாநாயகியா நடிக்க போறாங்கன்னு ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த காஞ்சனா போர் படத்தோட படப்பிடிப்பு செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்கிறாங்க. ராகவா லாரன்ஸ் அவர்கள் இப்போது எடுக்கும் இந்த காஞ்சனா போர் படம் இந்த காஞ்சனா த்ரீ மூன்று படங்களைப் போலவே இருக்குமா, இல்ல அதை விட ஒரு படி மேலே இந்த படம் இருக்குமான்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம கொடுத்திருக்கிற Kanchana four cinema new update காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.